Good morning teacher. So இன்றைக்கி மாதத்தோட முதல் தேதி. ஸோ நம்ம இப்போ வந்துட்டு டிஹெச்ஆர் HCM வந்து எப்படி ஈஸியாக பதிவு பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக நம்மளுக்கு குழப்பம் வர்றது ஆறு மாதத்துலேருந்து மூணு வயசு பிரிவில் தான் நம்மளுக்கு வந்து இந்த யாருக்கு டிஹெச்ஆர் கொடுக்குறது, யாருக்கு HCM கொடுக்குறது அப்படின்றத நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இந்திய வீடியோ மூலமாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து டிஹெச்ஆரும் ஹெச்சிஎம்மும் போட்டுடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா பெனிஃபிஷரியை ஓப்பன் பண்ணிடணும். பெனிஃபிஷரியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஆறு மாதத்துலேருந்து மூணு வயது குழந்தைங்களில் எல்லா குழந்தையும் ஒன்று தமிழில் பேர் மாற்றம் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லாட்டினா இங்கிலீஷில் பேர் மாற்றம் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரே மாதிரி இருக்கணும். அப்புறம் பாதி தமிழ்லையும் பாதி இங்கிலீஷ்லேயும் இருக்க வேணாம். குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு வயசுல இருந்து மூணு வயது குழந்தைங்களுக்கு இந்த பதிவை வந்து ஒரே மாதிரி ஒட்டுக்க ஒரே மாதிரி தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் பதிஞ்சிருங்க. ஸோ அது எப்படி பதிகிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணு புள்ளியை தொட்டிங்கன்னா அப்டேட் ப்ரொஃபைல் சுய விவரத்தை புதுப்பித்தல் வரும். இதில் போயிட்டு நேம் இன் your லாங்குவேஜில் போயிட்டு இங்கே போய் நம்ம தமிழில் வந்து நம்ம பதிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் வந்து குழந்தைங்களோட பேர் எல்லாமே நம்ம தமிழில் பதிவு பண்ணுறது. ரெண்டாவது எப்படி நம்ம வந்துட்டு இந்த குழந்தைங்களை வந்து ஹெச்சிஎம்க்கு வந்து நம்ம பிரி பிரிக்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மையத்தில் பார்த்திங்கன்னா அபினான்ற குழந்தை வந்து முன்பருவ கல்விக்கு வர குழந்தை. அப்போ இந்த மூணு புள்ளியை தொட்டு அப்டேட் ப்ரொஃபைலில் போயிட்டு நேம் இன் your language இருக்குல்ல தமிழில், அதில் ஒரு இடைவெளி விட்டு ஒரு கேபிட்டல் லெட்டரில் ஆன் பண்ணிவிட்டு பி எ பிஎஸ்ன்னு கொடுத்துருங்க. பிஎஸ்னால் இவங்க ப்ரீ ஸ்கூலுக்கு வராங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்றத வந்துட்டு கொடுத்துருங்க. சரிங்களா? அதே போல் உங்களுக்கு ரெண்டு மா ரெண்டு வயதுலேருந்து மூணு வயது பிரிவில் வந்து உங்கள் மையத்துக்கு வராத குழந்தைங்க இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்துட்டு என்னென்னா பிஎஸ்ஏ அப்படின்றத கொடுத்துருங்க. இப்போ எடுத்துக்காட்டு தக்ஷித் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணு புள்ளியை தொட்டு மூணு புள்ளியை தொட்டு அப்டேட் ப்ரொஃபைலில் போயிட்டு தக்ஷித் அப்படின்றத இடத்துல ஒரு இடைவெளி விட்டு பிஎஸ்ஏ, சரிங்களா, கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இப்படி கொடுத்துட்டிங்கன்னா பிஎஸ்ஏ எந்தெந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பிஎஸ்ஏ இருக்குதோ அந்த குழந்தைகளுக்கு நம்மளுக்கு டிஹெச்ஆரும் கொடுக்கக்கூடாது, ஹெச்சிஎம்மும் கொடுக்கக்கூடாது. எந்தெந்த குழந்தைங்களுக்கு பேருக்கு பின்னாடி பிஎஸ்ன்னு இருக்குதோ அந்த குழந்தைக்கு நம்மளுக்கு தினந்தோறும் நம்ம HCM சமைக்கப்பட்ட சூடான உணவு கொடுக்கணும். எந்த ஒரு குழந்தை பேருக்கு பின்னாடி எதுவுமே இல்லையோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இருபத்தஞ்சு நாள் டிஹெச்ஆர் கொடுக்கணும். ஸோ இது குறிப்பாக எந்த பிரிவில் பண்ணுறீங்கன்னா ரெண்டு வயதுலேருந்து மூன்று வயது குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்துட்டு பிஎஸ் உங்ககிட்ட முன்பருவ கல்வி வந்தாங்கன்னா பிஎஸ்ன்னு போடுங்க. உங்ககிட்ட முன்பருவ கல்வியில் அவங்க நேம் லிஸ்ட்டில் இல்லாட்டினா பிஎஸ்ஏன்னு போட்டுருங்க. ஸோ இதனால நம்மளுக்கு வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து HCM வந்து பதிவு பண்ணலாம். ஸோ எல்லாரும் தவறாமல் இன்றைக்கே உங்களுடைய முன்பருவ கல்வி குழந்தைங்களை வந்து பிஎஸும் பிஎஸ்ஏவும் பேருக்கு பின்னாடி பதிஞ்சிருங்க. பதிஞ்சிட்டு தவறாமல் H C M தினம்தோறும் கொடுத்துருங்க டீச்சர். Thank you.